வணக்கம் நண்பர்களே, கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறேங்கன்னா, பக்கத்தில் வந்து சூப்பர் நேப்பியர் புல் போட்டிருக்கேங்க மாட்டுக்கு. சரி, அதை அறுக்கலாம் அப்படின்ட்டு வந்தாங்க. சரி, பக்கத்தில் பார்த்தோம்னா தேன் இருக்குங்க. பார்த்தீங்களா? இது வந்து அடுக்கு தேனுங்க. இந்த மரத்துக்குள்ளே வச்சுருக்குங்க. இது வந்து ஒரு பழைய மரம், தென்னை மரங்க. அது அடிப்பகுதி இங்கே அப்படியே இருந்ததுங்களா வெட்டி போட்டதில். அதில் வந்து உள்ளே வச்சுருக்குது பாருங்க. இந்த தேன் வந்து அடுக்கு தேன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி மடை தண்ணி எடுத்து விட்றப்போ உள்ள மடையெல்லாம் இருக்குங்க. அது அதுக்குள்ளே வச்சுருக்கு, யூஸ் பண்ணாமல் இருக்குமில்லங்க, அதுக்குள்ளே கொண்டு போய் வச்சுருக்கு. அப்புறம் இந்த மாதிரி மரங்கள் கட்டைகள்லாம் கிடந்ததுன்னா அதுக்குள்ளே வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வச்சுருக்குங்க. இந்த மாதிரி உள்ளே அந்த சைடு உள்ளே போய் பார்த்தோம்னா நாலு அஞ்சு மூணு இப்படி ராட் ராட்டாக தனித்தனியாக இருக்குங்க. அதுக்கு தான் வந்து அடுக்கு தேன்னு சொல்லுவாங்க. தேன்லேயே வந்து நிறைய இருக்குங்க. அடுக்கு தேன், கொம்பு தேன், மலைத்தேன், இப்படி நிறைய இருக்குங்க. தேன் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒன்றுங்க. இந்த மாதிரி இயற்கையான தேன் கிடைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டந்தாங்க. இந்த மாதிரி வந்து காடுகளில், தோட்டங்களில் அப்படி எங்காச்சும் ஒரு பக்கம் பார்த்தோம்னா இருக்குங்க. அப்புறம் தேனீ வளர்ப்பெல்லாம் வந்து இப்போ வந்து நிறைய வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளே வந்து அந்த தேன் பெட்டி வாங்கி கொண்டாந்து வச்சு தேனீயெல்லாம் வந்து வளர்க்கலாங்க. தேனீ வந்து ரொம்ப விவசாயத்துலேயும் வந்து உணவு உற்பத்திலையும் வந்து மிக முக்கிய பங்களிப்பை கொடுக்குதுங்க. எப்படின்னா, நம்ம பூக்கும் தாவரமெல்லாம் இருக்குங்களங்க, அதில் வந்து மகரந்த சேர்க்கை வந்து இந்த தேனீக்கள் மூலமாக தான் நடைபெறுதுங்க. பூக்கும் தாவரம் இல்லைன்னா தேனீக்கள் இல்லை, தேனீ இல்லைன்னா பூக்கும் தாவரங்கள் இல்லை. மிக மிக முக்கிய பங்களிப்பை கொடுக்கறதே வந்து பூச்சிகள் தாங்க. பட்டாம்பூச்சி, தேனீ, இந்த மாதிரி இருக்கிற பூச்சிகள் தான் வந்து தாவரங்களில் வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறுதுங்க. எப்படின்னா, ஒரு பூவில் வந்து அது உட்காந்துட்டு தேன் எடுத்துட்டு அடுத்த பூவுக்கு போகும்போது அந்த மகரந்த தூள் வந்து அதோட உடம்புல ஒட்டிட்டு போய் இன்னொரு பூவில் விழுகிறப்ப அங்கே வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறுங்க. அதனால தாங்க வந்து உணவு உற்பத்தியில் வந்து அதிகமாக பங்களிப்பை கொடுக்குதுங்க. இப்போ தேனீ வந்து அழிஞ்சு போயிடுச்சுன்னா மனித இனமே வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து மகரந்த சேர்க்கை தாங்க. ஏன்னா வந்து மகரந்த சேர்க்கை நின்று போச்சுன்னா உணவு உற்பத்தியை வந்து ரொம்ப பாதிக்குங்க. இந்த மாதிரி பட்டாம்பூச்சி, தேனீ, இந்த மாதிரி பூச்சிகள் தான் வந்து மகரந்த சேர்க்கையை வந்து அதிகமாக வந்து அதிகமாக மகரந்த சேர்க்கை நடைபெறதே வந்து இந்த தேனீக்கள்னால தாங்க.
இப்போ தே தேனீலாம் பார்த்திங்கன்னா பீக்கஞ்செடி, பாவச்செடியிலாம் இந்த பூ வருது இல்லைங்க, தக்காளி செடி நிறைய வந்து இந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாமரம், வேப்பம்பூ, இந்த அந்தந்த சீசனில் நாவல் மரம், அந்தந்த சீசனில் வந்து என்னென்ன மரம் வருதோ அப்போ அந்த பூக்கிற பூவிலெல்லாம் வந்து தேனீ வந்து அதிகமாக இருக்குங்க. அதுகளுக்கு தெரியும் என்னென்ன மரம் வந்து எந்தெந்த காலங்களில் வந்து பூ வந்து வரும் அப்படிங்கிறது அதுகளுக்கு தெரியுங்க. அந்த சமயத்தில் பார்த்தா தேன் நிறைய சேகரிக்குங்க. இப்போ தேனை வந்து பூக்கு பூக்கிற காலங்களில் வந்து தேனை சேகரிச்சுங்க. குளிர்காலங்களில் வந்து பூ வந்து அதிகம் வராதுங்க. அப்போ என்ன பண்ணுன்னா குளிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி அது வந்து தேனை சேகரித்து வச்சுக்குங்க. இப்போ வந்து நமக்கு டிசம்பர் மாதம் வந்துருச்சு அப்படின்னா ஜனவரி, டிசம்பர் இதெல்லாம் வந்து நமக்கு குளிர்காலம் தாங்க. இப்போ இந்த சமயத்தில் என்ன பண்ணும், தேனை சேகரித்து வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அது பயன்படுத்திக்குங்க. இதில் வந்து ராணி தேனி இருக்குங்க. அதுதான் அந்த தேனீ கூட்டத்துக்கே வந்து தலைவி. இந்த மாதிரி நிறையா வந்து தேனீ மூலமாக வந்து நிறைய நன்மைகள் விவசாயத்தில் இருக்குங்க. விவசாயத்துக்கு வந்து ஒரு பெரிய பங்களிப்பை கொடுக்குதுங்க இந்த தேனீக்கள் வந்து. முடிஞ்ச வரைக்கும் இந்த தேனீக்கள் வந்து அழியாமல் பாதுகாக்கணுங்க. அதுதான் வந்து மெயினாக சொல்கிறதுங்க. ஏன்னா அதனால வந்து நமக்கு மகரந்த சேர்க்கை நடைபெ நடைபெறுது, உணவு உற்பத்தியும் அதிகரிக்குது. நிறையா வந்து உணவு உற்பத்தி இல்லைன்னா வந்து மக்கள் ஏன்னா அழிஞ்சு போயிருங்க பட்டினியால். அது வந்து மிக முக்கியமான ஒன்று தாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆமாம் தேனீயை வந்து அழிக்காமல் பாதுகாக்கணும். தேனீ வளர்ப்பில் வந்து இப்போ நிறையா வந்து பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க. அரசாங்கம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மானியம் கொடுக்குறாங்க, தேன் பெட்டிகள் கொடுக்குறாங்க. நம்ம வாங்கி கொண்டாந்து வச்சு அந்த தேனீ வளர்ப்பெல்லாம் வந்து நம்ம பண்ணலாங்க. அதே சமயம் வந்து தேனீக்கு வந்து எப்படின்னா கொட்டுங்க. கொட் அந்த கொட்டுற தன்மை இல்லைன்னா அழிச்சிருப்பாங்க மக்கள். அதுதான் உண்மைங்க. கொட்டுறனால வந்து யாரும் வந்து பக்கத்தில் போய் எடுக்க மாட்டாங்களேங்க டக்குன்னு. அந்த மாதிரிங்க. பார்த்ததையும் சரி உங்களுக்கு இதை வீடியோவாக எடுத்து கொடு போடணும் அப்படின்னு தான் தோணுச்சுங்க. இந்த மாதிரி வந்து இங்கே கொம்பு தேன்லாம் இருக்குங்க. கொம்பு தேன் வந்து ரொம்ப மருத்துவ குணம் கொண்டதுங்க. அது எங்கேயாச்சும் இந்த மரங்கள்லாம் பார்த்தோம்னா நாங்கள் அப்பப்போ பார்ப்போங்க. அதிகமாக பார்க்க முடியாது, இப்படி எங்காச்சும் ஒரு சில டைம் தான் பார்க்க முடியும். இப்போ எங்கெங்கே பூ இருக்கோ அங்கெல்லாம் போய் அந்த தேனை சேகரிச்சுட்டு வந்துருங்க. அப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் பைப்பெல்லாம் திறந்தோம்னா அந்த இடத்துல வந்து தேனி வந்து அந்த தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் வருங்க. அப்போ பார்த்தோம்னா நம்மளே நினச்சிக்கலாம், ஓ பக்கத்தில் எங்கேயோ தேர்ந்து தேன் இருக்குது, அதனால தேனி வந்து இங்கே தண்ணி குடிக்குது அப்படின்னு நம்ம அதை நினச்சிக்கலாங்க. பக்கத்தில் எங்காச்சும் கொஞ்சம் தொலைவில் தான் வந்து அந்த தேன் கூடு வச்சுருக்குங்க. அப்புறம் இந்த தேனில் வந்துங்க தேன் எடுக்கும்போது வந்து மெழுகுன்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. தேனும் வந்து ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான ஒன்று தாங்க. இயற்கையான தேன் கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி இடங்கள்ல தான் கிடைக்குங்க. கண்டிப்பாக இன்னொரு டைம் அதை சொல்கிறேங்க.
இந்த மாதிரி தேனீ பெட்டியெல்லாம் வந்து நிறையா வாங்கி வைங்க. அப்புறம் தேனீ வந்து எங்கே வளர்க்கலாம் அப்படின்னா போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இருக்கணுங்க. போக்குவரத்து அதிகம் இல்லாமல் இருக்கணும். சுற்றுச்சூழல் வந்து நல்லா இருக்கணும். இந்த மாதிரி இப்போ வந்து ரசாயன உரம், ரசாயன பூச்சிக்கொல்லி இதெல்லாம் வந்து தெளிக்கிறதுனால வந்து தேனீ வந்து அழிஞ்சு போயிடுதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஏன்னா மருந்து அடிக்கும்போது அது வந்து இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்லங்க. அதனால் வந்து அதெல்லாம் செயற்ங்க செயற்கை ரசாயன மருந்துகள்லாம் பயன்படுத்தாமல் இருந்தோம்னா நம்ம தேனீயை வந்து இன்னும் வந்து அதிகரிக்கலாங்க. தேனீ இனங்கள் அழிஞ்சு போகும்போது மக்கள் இனங்களும் அழிந்து போகும் அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சியில் சொல்லிகிட்ருக்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் தேனீக்கெல்லாம் அழியாமல் பாதுகாக்கலாங்க. சரிங்களா? ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் போனால் கொட்டி வச்சிருங்க. ஸோ அதனால் இப்படி காட்டுறேன். கொம்பு தேனெல்லாம் இருந்தால் என்ன டக்குன்னு வந்து கொட்டிட்டு போயிருங்க. கொட்டினதே அந்த அந்த கொடுக்கை வந்து எடுத்துடணுங்க. இல்லைன்னா வந்து அந்த இடத்துல வீங்கிருங்க. இதை விட மலந்தேனெல்லாம் இருக்குங்க. மலந்தேன் வந்து தென்னை மரங்களெல்லாம் நிறைய வைக்குங்க. அப்புறம் பெரிய கோயில்களெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, இப்போ நாங்கள் பழனியெல்லாம் போனோம்னா பக்கத்தில் பார்த்தோம்னா பெரிய பெரிய ராட்டாக வச்சுருக்குங்க. அது கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா மக்களுக்கு வந்து ஏதாச்சும் ஆபத்து கொட்டி வச்சிரு அப்படின்ட்டு எடுத்துருவாங்க பெரிய கோயிலெல்லாம் வந்து. இப்போ தென்னை மரங்களெல்லாம் வச்சுருந்ததுன்னா நம்மளே சொல்லி எடுத்துக்கலாம், கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லி நம்ம எடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த இடத்துல மாடெல்லாம் கட்டக்கூடாது. ஏன்னா டக்குன்னு ஏதோ ஒன்று வந்து அது ராட்டை தட்டி விட்டுச்சுன்னா வேகமாக கொட்டுறக்கு வருங்க. அந்த இடத்துல கால்நடையெல்லாம் இருந்ததுன்னா கொட்டிருங்க மலந்தேன் வந்து. அது ரொம்ப விஷமாக தான் இருக்குங்க. நம்ம டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போகணும். அதெல்லாம் அந்த இடத்துலையும் மட்டும் பார்த்துருக்கணும். இந்த தேனீயெல்லாம் வந்து பெருசாக அதிகம் வந்து அதை இடைஞ்சல் பண்ணாமல் இருந்தால் ஒன்றும் பண்ணாதுங்க. இந்த மாதிரி தேனீயெல்லாம் வந்து நம்ம அழியாமல் பாதுகாக்கணுங்க. தேனீ இனங்களையெல்லாம் வந்து பட்டாம்பூச்சி இந்த மாதிரி பூச்சி இனங்கள் வந்து அழியாமல் பாதுகாக்கணுங்க. இப்போ இப்போ இந்த பூவில் பார்த்தீங்கன்னா தேனீ பார்த்தீங்கன்னா தேன் சேகரிக்குது. அதே சமயம் வந்து இந்த பூவிலேருந்து இன்னொரு பூவுக்கு இன்னொரு செடிக்கு போகும்போது மகரந்த சேர்க்கை நடைபெறுதுங்க. இப்படி தாங்க வந்து உணவு உற்பத்தியை வந்து தேனீக்கள் வந்து அதிகப்படுத்துதுங்க. மி மிக முக்கிய பங்கு அளிக்க பங்களிப்பை கொடுக்கறது வந்து தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் இந்த மாதிரி தாங்க. பூச்சி இனங்கள் தான் வந்து உணவு உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துதுங்க. ஒவ்வொரு பூவில இருந்து இன்னொரு பூவுக்கு இன்னொரு செடிக்கு போகும்போது அந்த மகரந்த தூள் வந்து இதோட உடம்புல ஒட்டிட்டு போய் தான் அங்கே மகரந்த சேர்க்கை நடைபெறுதுங்க. அதனால தாங்க தேனீ இனம் வந்து அழிஞ்சு போச்சுன்னா மக்கள் இனமும் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னும் இது வந்து நாலு பூ இருக்குங்க. இன்னும் இந்த மரம் நிறைய வாட்டர் ஆப்பிளுங்க. இது வாட்டர் ஆப்பிள் செடி. இதில் வந்து பூ வந்து இந்த சீசனில் வந்து பூ இருக்குங்க. அதனால வந்து தேனீ வந்து தேன் சேகரிச்சிட்ருக்கு. இன்னும் வந்து நிறைய பூ இருக்குது பார்த்தீங்களா. இந்த பூவெல்லாம் பூக்கும்போது இதுலெல்லாம் வந்து தான் தேன் சேகரிக்குங்க. தேன் சேகரிச்சுட்டு அந்த மகரந்த சேர்க்கையும் நடைபெறதுங்க. பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இதில் காட்டுறேன் பாருங்க. இதில் காய் பிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இந்த மொக்கெல்லாம் இருக்குல்லங்க, இந்த மொக்கெல்லாம் வெடித்து இந்த மாதிரி பூவாக வருங்க. பூவாக வரும்போது தேனீ பார்த்திங்கன்னா எல்லா பூலையும் தேனீ இருக்குது பாருங்க உள்ளுக்குள்ளே. அப்போ தான் வந்து தேன் எடுத்துகிட்டு அந்த மகரந்த சேர்க்கை நடைபெறதுங்க. உணவு உற்பத்தியும் வந்து அதிகப்படுத்துதுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பூ. இந்த பூவிலெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே எடுத்துருச்சுங்க. இப்போ இதை வந்து பிஞ்சாக வந்து மாறிடுச்சுங்க வாட்டர் ஆப்பிள். இன்னும் இந்த பூவெல்லாம் வெடித்து பூவாக வந்து நிறைய வர்றப்ப இன்னும் தேனீ வந்து அதிகமாக வந்து தேன் சேகரிக்குங்க. இப்போ மழை வேப்பம்பூ சீசனெல்லாம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா தேன் எடுத்துகிட்டு போய் சேகரித்து வைங்க. அந்த சமயத்தில் நீங்கள் தேன் சாப்பிட்டு பாருங்கள், அந்த தேன் வந்து கசப்பாக இருக்குங்க. அது என்ன காரணம்னா வேப்பம்பூல் எடுத்துருக்குங்க. அப்போ நம்ம நினச்சிக்கலாம், வேப்பம்பூல் எடுத்துருக்கு. அந்த சமயத்தில் எல்லா பக்கமும் மரம் தழைஞ்சு பூ எடுக்குங்க. அப்போ தேனை வந்து சாப்பிட்டு பாருங்க, அது வந்து கசக்கு. அந்த தேன் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த கசப்பு தன்மையாக இருக்கிற தேனெல்லாம் வந்துங்க. தேன் வந்து இனிப்புன்னு மட்டும்தான் அந்தந்த பூவில் வந்து எப்படி அந்த தேனோட ருசி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூ இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாமே பூ வெடிக்கிறப்ப வந்து இந்த மொக்கெல்லாம் வெடிக்கிறப்ப வந்து தேனீ வந்து தேன் வந்து நிறைய சேகரிக்குங்க. பார்த்தீங்களா. நாவல் மரமெல்லாம் வந்து நல்லா அந்த பூ எடுக்கிற தருணம் போயிடுச்சிங்கன்னா பெரிய மரமாக இருக்குங்க. அப்போல்லாம் பார்த்தோங்கன்னா நிறைய தேனீ வந்து தேன் அந்த சவுண்டு போட்டே இருக்குங்க. குய் குய் குயின்னு சுற்றிட்டே இருக்குங்க தேனீ எல்லாம் வந்துங்க. இப்படி தாங்க தேன் சேகரிப்பு மகரந்த சேர்க்கையும் வந்து நடைபெறுதுங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கொம்பு தேன் இருக்குது பார்த்தீங்களா. இது மாமரத்தில் வச்சுருக்குதுங்க. மாமரத்தில் ஒரு சின்ன குச்சியில் வச்சுருக்குது, வாதில் வச்சுருக்குது பார்த்தீங்களா. இப்படி தாங்க கொம்பு தேன் வச்சுருக்கு. அடுக்கு தேன்கிறது இதுக்கு முன்னாடி காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குங்க. கொஞ்சம் ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் தான் இருக்குங்க இந்த கொம்பு தேனும் இந்த அடுக்கு தேனும் வந்துங்க. இது வந்து ர கூடு வந்து சின்னதாக இருக்குங்க. இது வந்து இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் போனால் இன்னும் வந்து பெரிய கூடாயிருங்க. தேன் கூடு பெரிய கூடாகவும் வைக்குங்க அந்த கொம்பு தேன் வந்து. கொம்பு தேன் வந்து அதிக மருத்துவ குணம் கொண்டதுங்க. இது அதிகமாக வந்து கிடைக்காதுங்க. ஏன்னா அதை எடுக்கிற அளவில் வச்சுருக்காதுங்க. கொஞ்சம் உயரத்தில் வச்சுருக்கு. எல்லா ஏதாவது ஒரு புதரில் இந்த மாதிரி தான் வச்சுருக்குங்க. அது வந்து டக்குன்னு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த தேன் கூடு இருக்கிறதெல்லாம் வந்துங்க.
இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க கொம்பு தேன். நம்ம தேன் பெட்டியெல்லாம் நம்ம வாங்கி வைக்கிறோம் அப்படின்னாங்க, கீழே வந்து நிலத்துல கொஞ்சம் ஒரு பத்தடி இந்த மாதிரி மேலே உயரமாக தான் வைக்கணுங்க. என்ன காரணம் அப்படின்னா எறும்பெல்லாம் வந்து போகாத அளவுக்கு வைக்கணுங்க தேன் பெட்டி வச்சு வளர்த்துறப்ப வந்து. இதாங்க அடுக்கு தேன், கொம்பு தேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க நண்பர்களே.